கும்பிடுங்க. வேற என்ன?
பஷீர் ஜான்.
என்ன ஊரு? சுவாமி ஐயா வந்து கணபதி முன்னோட கணபதி வந்தனக்கு மின் பறந்த மகா கணபதி அரகர அரகர அரகரங்க அப்பா முடி மருதமலை அண்டாவனும் பம்பாட்டி சித்தன் அண்டாவா கொல்லிமலை மாசி பெரியண்ணா பெரிய சுவாமி அண்ணாகிளி காமாட்சியன் காவகார கருப்பையா கம்படையங்கருப்பு பித்தாள கம்பத்தை தூக்கி அறுபதடி வெங்கையில எழுபத்தடி தோல் பார்த்த போட்டி அலைச்சண்ட சுவாமி குடிகொண்ட மாயாவனும் கருத்தாளி எங்கடா சுவாமி அமர்ந்திருக்கும் கொல்லிமலை ஒரு காலு கோட்டையில ஒரு காலு குடிகொண்ட சுவாமி சித்தர்கள் ஒரு குடிகொண்டு காவல் கொண்ட ஐயா ஏடங்க காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கிணறாம்பாபானா கூப்பிட்டு அழைச்சண்ட சுவாமி காட்டி கரையை விட்டு அமர்ந்திருக்கும் கொட்டேரி வாச விட்டு குடிகொண்ட பாத குடிகொண்ட மாயா கருத்தாளி அண்ணாகிளி காமாட்சி அங்காவகரு கருப்படா கம்படியங்கருப்படா புத்தாள கம்பத்தை தூக்கி எழுதுறா சுவாமி மச்சி சடச்சி வெச்சு சடச்சி விடந்தங்கால பரமேஸ்வரி தஞ்சா மலையனூர் சதித்த மசான கொல்ல மயான கொல்லையில் அமர்ந்திருக்கும் கோட்டைக்கு ஒரு கால் இடத்துல ஒரு கால் அம்மா வீரம்மா காளி விளையாடு மத்து நீ குடிகொண்ட சுவாமி சொங்குல அமர்ந்திருக்குண்டா கட்டேரி குடிகொண்ட ஐயா வாத குடிகொண்ட வாத முனியப்பன் வடங்காத முனியப்பன் சந்தன முனியன் சடாமுனி கருப்ப சுவாமி அம்மா உன் பாதத்தை நனைஞ்சி வந்தேன் புடி கொண்ட போன பாதத்தை உருவ உண்டு அச்சரி கரைய விட்டோம் அதிகார கரக உண்டு அம்மா களத்தூர் எல்லையில தர்காவை கூப்பிட்டு அழைச்ச சுவாமி கொஞ்சம் நேராண்டாவா அந்த அஞ்சு வேலை தொழுது வந்தேன்டா ஒன்றும் தந்திருச்சு வந்தேன் உன் பாத குரடுத்தம் தந்திருச்சு வந்தேன். அம்மா எதை தெரியாத புள்ள தட மாதிரி குந்து ரெண்டா சுவாமி மந்தையில குந்துட்டேன்டா மந்த கலைய மட்டும் மடிய விட்டு மாட கூட்டங்களைய மட்டும் குடங்கை விட்டு போயிட ஏ எச்சி திட்டு பட்டதுன்னு இழந்திட்டு பட்டதுன்னு ஓடி நின்னுடாத சுவாமி குருவே சரணம் என்று கூப்பிட்ட லட்சம் பாதமணி கருப்பையா உடையாடும் பாத கருப்பையா வங்கிலி கருப்ப சுவாமி சங்கிலி முனி கருப்பையா ஏ என் கருப்பசுவாமி அத்தாச்சி வெங்கடப்பா இருவர் மல்லப்புள்ள நல்லேந்திர கருப்பசுவாமி செங்காமணியப்பா கிராம தேவதைகளுக்கும் கிராம தேவர்களுக்கும் நான் பக்கத்தினர் பதாக்கன சுவாமி குருவே குருவே சரணம் என்று மன்னித்து தென்னூர் லோட்டம் கிழமையில் வாசப்படிங்களா? ஒரு தென்னூர் லோட்டம் கிழமையில் வாசப்படியா?
கிழக்கு மேற்கு பார்த்த மாதிரி. கிழக்கு மேற்கே.
ம். படுத்தா தூக்கம் இல்லை, பாய் விரிச்சா நித்தர இல்லை, சிந்தனை மாதிரி கிடக்குறாங்கிற ஆணுல பேகுத்து பொண்ணுல அலங்கோல கூத்து நடக்கணும். சட்டம் அதிகாரம் ரமண கோட்டா வாசம் வச்ச துலங்களை தொட்ட துலங்களை அதே ரெண்டு வாசம் ஏழு வருஷம் காலமாக ஓடுதுங்கிறா. இந்தா பொழப்பு மந்தமா நிக்கணும் சாமி. அரமண கோட்டா வாசல் பங்கம் பண்ணிட்டாங்களே, சட்டம் அதிகாரமா இருந்தா அரமண கோட்டா வாசல் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு ஒன்னே ஆட்டி பிடிக்கிறான். அப்ப ஊர்ல வாங்கக்கூடாத பேர் இல்லை, எடுக்கக்கூடாத வசதி இல்லாம இல்லை. அதிகாரம் கோட்டா வாசல் இருந்த வாழ்க்கை வேற, நடந்த வாழ்க்கை வேற. இன்னைக்கு தவிச்சு கிடக்கணும் அரமண கோட்டா வாசல் கச்சேரி மால்ல மனசுனாலதான் பங்கம் பண்ணிருக்காங்களே. தொழில் அப்படியே அதிகாரம் தொழில் மந்தமா நிக்கணுங்கிறா. போக்குவரத்து வாசம் கச்சேரி மால்ல மந்தமா நிக்குது. இது ஏட்டி பூட்டி ஏகனம் பண்ணிட்டு இருக்காங்க சுவாமி. அதிகாரம் கோட்டா வாசல் இன்னைக்கு கோட்டாண்டா வேலி முள்ளு வேலி முள்ளு பாய்துறாங்கிறா. என்னப்பா உன் கச்சேரி மாலையில கொட்டுடு வாசம் கச்சேரி மாலையில குதிரை திருப்பி பார்த்தேன், குதிரை உள்ள வரல. அந்த ஆண்டாவனும் அல்ல அவனை கூப்பிட்டு அழைச்சி பார்த்தேன், அரமனை கோட்டை வாசலும் செடியா உட்காரலையே. பேசுங்க, உண்டுன்னா உண்டு டக்குன்னு கேட்கணும்.
புரியல நீங்கள் சொல்கிறது. அதுதான்
அரமனை கோட்டா வாசல் புத்தி மந்தமா நிற்கிங்கிறா, செய்யற உத்தியோகம் சரியில்லைங்கிறா.
சரியில்லை.
புரியுதா இல்லையா? நீ கும்புற எல்லா தெய்வம் வீட்டுக்கு வரலாங்குது, கும்புற தெய்வம் வீட்டுக்கு வரல. அரமனை கோட்டை பங்குங்கள் பண்ணிட்டு இருக்கு. மனசனாலதான் பங்கம் பண்ணுதான், மனுஷனாலதான் பண்ண பண்ணும். அதிகாரம் கோட்டா வாசல் அஞ்சு ரெண்டு அதிகாரம் ஆலோசனை பண்றான், ஆலோசனை பண்றான் சாமி. உன் கோட்டா வாசல்ல கச்சேரி மாலையில சில போட்டி போறாம ஒரு பிரச்சனை நடந்துங்கிறான். இதுல முன்ன விட்டு பின்ன மனசனாலதான் குறைப்பாட்டு நடக்கிறாங்கிறான். உண்டா? புரியுதுங்களாப்ப?
புரியுது புரியுது.
இது என்ன நடக்கிற சாமி? கச்சேரி மாலை கட்டு போட்டு வேலை நடத்துறானுங்க, கட்டு போட்டு நடத்துறாங்க அப்படிங்கிறது. கூட்டா வாசல் கச்சேரி மாலை சரிப்பா. ம். குடும்பமே கலகலப்பு இல்லையே, டே சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, வாழ்ந்துட்டு இருக்கணும்.
இல்லை
இது வாசம் கச்சேரி மாலை அப்பா வாங்கின பேர் பிள்ளை வாங்க முடியுமா? பிள்ளை வாங்கின பேர் அப்பா எடுப்பானா? ஆலோசனை பண்ணிட்டு இருக்க. கச்சேரி மாலையில கணக்கெடுத்த சட்டம் அதிகாரம் மந்தமா நிக்கிறாங்க. ஏழு வருஷம் காலம் மந்தமா நிக்குது. ஆனா கட்டு போட்டானுங்க, செய்வன கொலை ஏவி வச்சிருக்காங்கிறான்,
சிவன் இருந்தது அது ஓகே, இல்லைன்னு சொல்ல.
ஏவி வச்சிருக்கானுங்க. இது நடந்துட்டு இருக்கு குடும்பத்துல. யாரு மாந்திரிக வேலை பண்றா குடும்பத்துல? யாரு பண்ணனா?
அந்த ஆண்டவன் தான் தெரியும் யாருன்னு.
உங்க குடும்பத்துல ஆள் இருக்கணுமே. சரி, ஆள் இருக்கணுமே. உங்க வீட்டுல யாரு மந்திரிச்சா?
வந்துச்சது அப்பா அன்றைக்கி அப்பா இருந்தார், அவர் செஞ்சுட்டு இருந்தார், அவர் காலமாயிட்டார்.
இப்ப என்னை ஆளாக்குன்னு கேட்க வந்திருக்கிற.
இருக்கிற விஷயத்துலேருந்து வெளியாகணும். அதுக்கப்புறம் அந்த ஆண்டவன் வெளியே ஆளாக்குறது ஆளாக்காது அந்த அல்லா தான்.
அதான் சாமி, கோட்டும் கச்சேரி வாசல்ல பொழப்பு ஓடிச்சுன்னா நீ ரிலீஃப் ஆயிடுவ. இன்னொன்னு அந்த தொழில் எடுத்து செய்ய சொல்றாரு. அப்பா செஞ்ச தொழில் எடுத்து செய்டாங்கிறான். உத்தரவாக்கு உண்டு.
உத்தரவு கொண்டு அங்கே த தடைப்பட்டு நிற்கிதே.
அதுதான் கட்டு போட்டாங்கண்ணே. குதிரையை ஓட்டு வாக்குறா கஜ்ஜல போட்டேன் சுவாமி. ரெண்டு நாலு ஏழு குதிரையை போட்டு அழைச்சேன் சுவாமி. மாயா கருத்தாளி என்னடாப்பா சுவாமி, ஏ மாசு பெரியண்ணா பெரிய சுவாமி. ரெண்டு முடி கொண்ட ஒன்பது கும்பத்தில் காவல் குடி கொண்டப்பனே உருவம் கொண்டு கருத்தாளி அம்மா உருவம் கொண்டு நிற்கிதம்மா. பத்து மூணு பதிமூணு கட்டு போட்டிருக்காங்களே, அப்படியே பத்து ரெண்டு பதிமூணு கட்டு போட்டிருக்காங்கறா. இதனால இருக்கலாமா பறக்கலாமா செத்து போலாம் கூட வீட்டுல வீட்டுல ஓசனை ஓடுதுங்கிறான். அதை கட்டத்து
அது அது ஒரு நேரத்தில் இருந்தது தான், செத்து போலான்னு இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது இல்லை, ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
அதுதான் ஒரு ஒருத்தருக்குள்ள ஒரு ஒருத்தர் பேசும்போது ஒரு ஐடியா தோணும். அப்படி என் வாழ்க்கை இப்படி கிடக்குறான், ஏன்டா சாக போற, துணிஞ்சிடுறா, போராடுவோம், இதுக்கப்புறம் சாக போறதும் பிறக்க போறது இல்லை.
அதாவது ஒரு ஒரு ட்ரிப்பு தான் வரப்போகுது, எல்லா ட்ரிப்பும் வரப்போகிறது கிடையாது. அது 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 ஒரு நேரத்தில் இருந்தது தான், நீங்கள் சொன்னது ஒத்துக்கிறேன். அது இன்னியுடைய சூழ்நிலை கடக்கணும்.
குடி கொண்டப்பனே குடி கொண்ட சுவாமி மாய கருத்தாலேயே சரி பண்ணி தரேன், பயப்படுறேன். உன்னை வாழ வச்சு கொடுத்தா போதுமா? பிரச்சனை நிற்கிறது போதுமா? பிரச்சனை வராம இருந்தா போதுமா பக்கம்? ம் ம் குடி கொண்டப்பனே குடி கொண்ட சுவாமி உன்னை கட்டை தெரிச்சு விட்றேன், சரி பண்ணி வாழ்க்கையில் ஏற்றி கொடுக்குறேன், குழப்பம் ஓட்டி தரேன்.
அது நான் அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
ம் வர நிலையில் வந்துட்டு இருக்கோம், ஏன் பயப்படுறேன்?
நான் பயப்படுறதில்ல. இன்னும் எதனால யார் போட்டா கட்டு, என் சொந்தத்தில் போட்டாங்களா?
குடி கொண்ட சுவாமியே குடி கொண்ட சுவாமி ஏ ஆள் இருக்குதான் உத்தரவு சுவாமி. உன் சாதி இல்லை இடப்பட்ட சாதியான்னு கேட்கறான்டா புள்ள. அம்மா ஆனப்படை சேனப்படையும் அவன் சாதினா உத்தரவா. ரெண்டுமே கலந்துருக்கு சாமி அதில். அப்படியே ரெண்டு சாதியுமே இருக்கு. உன் சாதியும் சொந்தத்துலேயும் இருக்கு, இடப்பட்ட சாதின்னு வருது, வேற பழக்க வழக்கத்துலையும் வருது. ம்
பார்த்ததுலாம் நமக்கு இப்போ உண்மையை சொல்ல போனால் நான் பாய், இப்போ தமிழவங்க பண்ணுறதுக்கு இவர் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம் இப்போ உங்க ஆள் எங்கே போய் மந்திரிப்பான்?
இவரோட நமக்கு சண்டை பகையும் கிடையாது. இல்லை
உன் கூட எங்கே மந்திரிப்பான்? எங்கே போய் செய்வான்?
பாய் கிட்ட போவான். தமிழ் யார் யார் வேலைக்காரன் இருக்கானோ அவங்க கிட்ட போவான்.
அதான் வேலை. இப்போ ஏற்றும் போது எங்கே பாதிக்கும்? எல்லாமே முடையா போச்சுங்கிறது. பணங்காசு போக்குவரத்து எல்லாம் லாஸ் ஆகணும்.
ஆனால் நான் எடுத்தது செஞ்சது ஒரு பாய்.
ம்
பாய் கிட்ட காலி வேலை இருந்திருக்கு. ஒரு கருப்பு துணி மை, அது வந்து காளி நல்லா தெரியும். காளி கருப்பு துணி வந்துச்சுனாவே அங்கே காளி வந்துட்டான்னு அர்த்தம். காளி. அதுக்கப்புறம் எங்களுடைய அரபி எழுத்துங்க, அரபி எழுத்துங்க அந்த மாதிரி ஒரு மூணு சீட்டு தான் எடுத்தேன். எடுத்து போட்டு நான் தான் கொளுத்தினேன். ஆனால் பொதிச்சது தான் எனக்கு எடுக்க முடியல. பொதிச்சு மண்ணில் பொ வீட்டில் மேலே வீட்டு மேலே போட்டதை எடுத்துட்டேன். எடுத்து போட்டு கொளுத்திட்டேன். அது எடுத்து போட்டு கொளுத்தின பிறகு தான் என்னுடைய எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடச்சிது. ஆனால் ம கீழே மண்ணில் புதைச்சது அது எடுக்க என்னால் முடியல.
ம்
அதுதான் இப்போ எனக்கு அது ஆட்டி படைக்குது. என்னுடைய ஜீவராசிகள், என் ஜீவராசி தான் என்னை காப்பாற்றி உட்கார வச்சிருக்கேன். அதை போட்டு பாருங்க, அதை கேளுங்க என்ன சொல்லிட்டு பாருங்க.
அமாவாசை அமாவாசை வேலை ஆகிட்டு இருக்கு,
வேலை நடந்துட்டு இருக்கா?
உரு ஏறிட்டு இருக்கு. இந்த உரு ஏத்தும் போது உனக்கு மோட்சம் கிடைக்காது, புரியுதா? இதுல இருந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க தொடர்ந்து. இதனால உன் தொழில் ஆக்காவும். ஏதோ அந்த மாண்டா தெய்வம் உங்க அப்பா கொஞ்சம் புண்ணியம் செஞ்சிருக்காப்புல, உங்க அப்பா பெரிய ஆளு தான் மாந்திரிகத்துல. ஆனா கொஞ்சம் புண்ணியம் பண்றதுனால தான் உன் பொழப்பு ஓடிட்டு இருக்கு. இல்லைன்னா உன்னை என்னைக்கே தூக்கியிருப்பாங்க.
அது உண்மைதான். பெரியவங்க செஞ்ச புண்ணியம் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. இன்னும் இல்லை. அது அதான் எனக்கு தெரியும். அது என் சொந்த பண்றது என் சொந்தத்துலயா இல்லை வெளியாள்?
இப்போ பண்ணுறது யார் பாருங்க,
பாய் பண்றாரா இல்லை தமிழாளா?
ரெண்டு நாள் அதிகாரம் கோட்டா வாசல் உடச்சு சொன்னா உன் ஜாதிகாரம் பாய் தான் பண்றாப்புல. ம், அதெல்லாம் பிரச்சனை ஆயிடும்.
பக்கத்துலேயே இருக்காங்களா ரொம்ப லாங்கில் இருக்காங்களா?
அது நான் கேட்கறது, நான் கேட்குற கேள்வி என் ஜாதியான்றது என் அண்ணன் தம்பியா இல்லை வெளியாள்?
ஆள் இருக்கு. அடைச்சி மாயா பெத்தாவன குருவா கொண்ட காளியா குரு கொண்ட சுவாமி ரத்தம் சம்மந்தப்பட்ட ஆள் இருக்காடா சுவாமி. ரத்தத்தில் ஆள் இருக்குன்னா உத்தர வாக்கு கலந்துருக்குங்கிறான். ஒரு கால் மாறி வருது, ஒரு கால் மாறி வருது, ரத்தத்துல கலந்த ஆள் உண்டு. ஆனா இன்னொருத்தன் கூட வந்து உட்காந்துருக்கிறான், ரத்தம் கலந்த ஆளுங்கிறான், ஒரு கால் மாறி வருதுங்கிறான்.
யாருக்கும் அந்த அளவுக்கு
பெரியப்பா பையனா ஒரு கால் மாறி தான் வரும்.
பெரியப்பா பையனா பாருங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது சாமி. இவ்வளோ சொன்னவனு சொல்ல தெரியாம பிரச்சனை சந்திக்க மாதிரி இருக்கும்.
சரி
எனக்கு தேவையில்லாத வேலை.
புரியல. நாம அங்க அங்க வெட்டு குத்து எடுத்து நான் நிக்க
உனக்குன்னு எல்லாரும் இப்படின்னு சொல்லிட்டு போறான்.
அது நான் சொல்றது ஒண்ணு இருங்க அது அது வேற விஷயம், அது வேற விஷயம்.
எனக்கு நான் எத்தனை கேஸ் அட்டன் பண்றேன் டெய்லியும்.
அது அவங்க சொல்றாங்கன்னா அது வேற. சரி சொல்.
உனக்குள்ள பிரச்சனை இருக்கு, நான் நடக்கிற சொல்றேன் சரியான்னு பாரு. செஞ்சு முட கட்டுறானுங்க, திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கான், உருவேத்திட்டு இருக்கானுங்க. எலுமிச்சங்கனி சுடுகாடு சாம்பு மந்திரிச்சு ஒன்று பொட்டணமா வீட்டுல போடணும். இதெல்லாம் நடக்கணும். கட்டுமான கோப்புல தூங்க கூடாது, புரியுதுங்களா?
அது ஒரு நேரத்துல இருந்தாலும் இன்னைக்கு இல்லை.
காலா பைரவர் வாகனம் கத்திக்கிட்டு இருக்கோம். காலா பைரவர் பைரவர் வாகனம் கத்திக்கிட்டு போகும் நைட்டில். அரமனை கோட்டா வாசல்ல சிம்பிள் மாறும். உன்னோட தூக்கத்தில் வந்து வேற சில சில சொப்பனங்கள் வந்து காட்டும், அறிகுறி காட்டும். குடும்பத்தில் யார் இருந்தாலும் காட்டும், உனக்கு காட்டும், உன் குடும்பத்துக்கும் காட்டும், பிள்ளைங்களா இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு காட்டும். அது வாட்டி வதக்கும் குடும்பத்தை டோட்டலாவே, புரியுதா? இது ஏன் பண்ற சாமின்னு செய்வன போல இருந்தால் தான் பண்ணும், இல்லைன்னா பண்ணாது. அதுதான் அறிகுறி. அறிகுறி காட்டினா தான் தெரியும், ஓ இது காட்டுது என்ன காரணம் தெரியல.
இப்போ நீங்க சொன்னதெல்லாம் அத்தனையும் ஒரு நேரத்துல இருந்து இப்போ ஒரு ஆறு மாச காலமா அது இல்லை.
குடி கொண்ட சுவாமியே குடி கொண்ட பட்டனார் ரிலீஃப் ஆகலையா?
இல்லை ஆறு மாச காலம், ஒரு ஆறு மாசமா இல்லையே, குறைஞ்சது நாலு அஞ்சு மாசத்துக்கு மேலே ஆகுது இல்லை.
குடி கொண்ட பட்டன் ம் வேலை ஆயிட்டு இருக்கு.
அது முன்ன இருந்தது அதெல்லாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி நிற்கிது உங்க கணக்குப்படி. எப்படி கொஞ்சம் ரிலீஃப் ஆகி நிற்கிது.
அது நான் அது ஒத்துக்கிறேன், ஓகே
ஆனால் ரிலீஃப் ஆகும்போதும் நீ முழிச்சு கட்டி செடி ஆகணும், புரியுதா இல்லையா? உனக்குள்ள ரெடி ஆகிட்டா தானே உனக்குள்ள ஒரு தேவை உட்காந்து பேசு, உனக்குள்ள ஒரு ஆத்மா உருவேறும். ம்
சரி. என்கிட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்ன இருந்தால் எங்க போனார் பாவா? அந்த பாவா எங்க போனார்?
கொண்டப்பனே குடி கொண்ட சுவாமி குடி கொண்ட மாய கருத்தாலே சமத்தால் இன்ன காலி ஏய் உடனட்டம்படி கருப்ப சுவாமி கொக்கடி எல்லாம் விட்டு தேக்க நினப்பா தேக்க நினப்பா.
கட்டு போட்டாங்களா இல்லை?
அந்த ஏழு வருஷம் என்ன ஆள் இருந்தானே நீ இன்னும் ஸ்டார் ஆயிருப்பிய.
அவர் சொன்ன வாக்குலயே அவர் கட் பண்ணிட்டாங்களே, அதுதானே அதானே கேட்குறேன்.
வழிகாட்டின நல்ல மனுஷன், உருவாக்க நினைச்சிருந்தா அவனை உரு ஆளே மாற்றிருப்பான், உடைய மாற்றிருப்பான், ஆளையே மாற்றிருப்பாப்புல. ஆனால் உன் எல்லைக்கே வரக்கூடாதுன்னு தேக்கிட்டாங்களே
அதுதான் கேக்குறேன். அவர் யா- அதாவது பாய் பாயா
சாமி. பாயே நீ கும்பிட்டாலும் கும்பிடக்கூடிய தெய்வம் பரமசிவன் தான் கும்பிட்டுட்டு இருக்கீங்க, ஈஸ்வரன் தான் கும்பிட்றீங்க. எழுதணும் உச்சாட்டம் காளி தான் கும்பிட்டு அழ அவனும் காளி தான் வச்சு அழைக்கிறான், சாமி பார்க்குறான், காளியை வச்சு தான் உச்சாட்டம் பண்ணுறான். நீ அல்லாஹ் கும்பிட்டாலும் அல்லாஹ் உள்ள ஒரு உருவம் ஒரு இருந்தாலும் அவனுக்கும் சில தேவை தேவையில்ல. சில வேலை நாடி வர முடிக்க முடியாது தீர்த்துக்கும் காளி தேவைப்படுது, கருப்பும் தேவைப்படுது. அவங்களும் அழைச்சி தான் வச்சுக்கிறீங்க. அந்த தெரியாமல் கிடையாது, ஏன்னா வெளியே சொல்லிக்கிறது இல்லை, புரியுதா இல்லையா? நான் பார்க்கக்கூடிய ஆளு கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன், புரியுதுங்களா? இதை மாதிரி பண்ணும்போது தான் உனக்கு லாக் ஆகும் டோட்டலாகவே. இப்போ அதை செஞ்சு வச்சது அப்புறம் தான் அவனோட ஆத்மா உன்னோட தொந்தரவு கரெக்டாக கரெக்டாக இருந்துடுச்சுன்னா உனக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கும். வெளியே ஏற்றிட்டாங்க, உடம்புல வந்து எதுவுமே இல்லை. இப்போ அப்பன் செஞ்ச வேலை கூட பாய் செய்ய முடியாது. பேர் சொல்லிட்டு இருக்கலாம், எங்கள் அப்பன் பெரிய ஆளுங்க, எங்கள் அப்பன் பெரிய ஆளுங்க.
உண்மைதான்.
உனக்குள்ளே உருவாக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ, அப்பன் பெரிய ஆளுன்னா பிள்ளை பெரிய ஆளாமாட்டானா?
ஆகலாம். அது வ-
பரம்பரையாக பரம்பரையாக ஒவ்வொருத்தன் பணக்காரன் தான் இருக்கிறான். பிள்ளை பணக்காரன், டாக்டர் டாக்டர் போயிட்டு தான் இருக்கேன். ஆ, சரியாகி தரேன். ம், கொடி கொண்ட மாய கருத்தாளி எல்லையும் மறிச்சு காப்பாத்துறேன், பயப்படாத, ஓடி தரேன். ம், என்ன கேட்குறேன்?
சரி, நான் எப்படி இருக்கேன்? என் தம்பியும் எப்படி இருக்க? என் தம்பியோட சூழ்நிலை எப்படி இருக்கு சொல்லுங்க.
இல்லை, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, நான் எடுக்க மாட்டேன்.
இருக்கு.
இல்லை, அவங்க வரணும், அவங்க வெத்தலை வச்சுக்க அவங்க வந்து பார்க்கணும் சாமி. அப்போ சரியாக இருக்கும். என்ன பண்ணலாம் எது பண்ணணும்னு தோணும். கருப்பசாமி ம், எல்லாம் வளர்ச்சி தரேன், பயப்பட வேண்டாம். கொலை போட்டி தரேன், உனக்குள்ள ஒரு ஆட்டமும் தேஞ்சாகும். ம், கட்டை உடச்சிட்டு தரேன், கொலை போட்டி தரேன். வர வேற உனக்குள்ள ஒரு பாதை தெளிவாக இருந்தால் தான் உனக்குள்ள ரெடியாகும். உன் பாதை சரியில்லை என்ன பண்ண முடியும்? செத்தவன் துணை இருந்தால் தான் எல்லா வேலையும் செய்ய முடியும், புரியுதா? ஆத்மா துணை இருந்தால் தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். அந்த செத்து போனவன் பூசாரி அரமனை கோட்டை வாசல் அல்ல தர்காவில் பெரிய ஆளு, ஒரு கோட்டைக்கு பெரிய ஆள், அவங்க இல்லடத்துக்கு பெரிய ஆள், ஊருக்கும் பெரிய ஆள். பேர் என்ன?
என் பேரா அப்துல் அஜீஸ்.
அப்பா பேர். அதிபதி கொடுக்குண்ட சாமி புள்ள கலங்கி கிடக்கிறான்டா, சட்டத்துக்கு அதிகாரம் மாண்டா குலபத்துன்னு காலை கொண்டு அவர் குடங்கில் நின்று தான் அவன் குடங்கில இன்னைக்கு ஐநூறு பேர் ஓட இருப்பாங்க. ம்,
அது உண்மை.
ஐநூறு பேர் உன் கூட நிற்பான் வழி கேட்கறதுக்கு, என்னடா சாமி கொண்டு. ஏன்னா அப்பன் குரு, தாய் கோயில், வழிகாட்டுவான், பல வருஷம் தானே வழிகாட்டுவான். அப்பங்காரன்னு மகன் உடம்புல ஏற முடியறானே. அப்போ அந்த உடம்பு சுத்தம் இல்லையா, இல்லை நடக்கிற பாதை சரியில்லையா, இருக்க வேண்டிய உடம்பு சரியில்லையான்னு கேட்கும்போது தான் வேலி முள்ளு போட்டானுங்க. ஒரு உடம்புல ஆத்மா ஏறும், ஆத்மா ஏற ஏறாமல் இருக்கலாம். தேய்க்கிறானா எதுவுமே மேலே மேலே ஏறாது. வேலி முள்ளு செய்வனை கொலை வச்சு ஏற்றிட்டானா எதுவுமே மேலே ஏறாது. எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும் வழி தேடிட்டு தான் இருக்கணும் தவிர சில விரைஞ்சல் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது முறையாக நீக்கி ஏற்றினா தான் உனக்குள்ள ஒரு தெய்வத்தை நின்று பேசும். உங்க அப்பா உன்னோட ஆத்மா உடம்புல ஏறிட்டாலே நீ பெரிய ஆளு, புரியுதுங்களா? நீ ஏன் மற்ற சாமியில தூக்கி கொடைகளை அழைச்சி வச்சுக்கிற? ம்,
மொத்த சாமி இல்லையே, ஒரே ஒரே சாமி தானே.
அப்புறம் கொடைங்களை உட்காந்துட்டாரு, அவர் இப்போ பல வருஷம் சொல்லுவார். அவர் மேலே ஏறிட்டா அவர் உனக்கு வருஷம் சொல்லுவார், நாலு வராண்டா அந்த மேட்டுக்கு வராண்டான்னு சொல்லுவார். ம், அப்படியே இருக்கும்போது மதிக்கல. அப்ப இருக்கும்போது
உங்கள் அப்பா இருக்கும்போது நீங்கள்
சொன்னது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. நான் சொன்னாரு, இது கற்றுக்குப்பா, தொழில் கற்றுக்குப்பான்னாரு. இப்போ வேண்டாம், நான் தான் சொன்னேன் வேண்டாம். இது நைட்டில் ஒம்பது ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்த நேரம் வந்தாலும் பாம்பு கடி அது கடி எது ஏதாவது ஒன்று பிரச்சனைக்கு வந்து நிற்கிறாங்க. தூக்கு நமக்கு இப்போ டாக்டருக்கு ஆகிட்டாங்க, அவங்க வைத்திய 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 ஆள் ஆள் நிறைய ஆகிட்டாங்க, வேண்டாம்ப்பா.
உலகமே டாக்டர் இருந்தாலும் அவன் வியாதிக்கு அவன் குத்திக்க முடியாது. அவன் டாக்டர் படிச்சிருக்கான்னா அவன் கிழிச்சு தச்சுக்க முடியுமா கையில? ம்,
அது ஒரு அருமை நீ தான் தெரியுது. அது அன்னைக்கு சொன்னார்.
அப்பன் இருக்கும்போது அருமத்தில்டான்னு சொன்னான். யார் சொல்றாரு? அப்பன் சொல்றான் வார்த்தை. என் பிள்ளை இருக்கும்போது எடுத்துக்க சொன்னா எடுத்துக்கல. சித்த வைத்தியத்துலேருந்து மாட்டு வைத்தியத்துலேருந்து மருத்துவ வைத்தியத்துலேருந்து பெரிய ஆளு.
எல்லாமே
நான் பார்க்கல உங்க அப்பனை. என்னப்பா கோட்டாவாசியில கட்டி மறைக்கும் போது குதிரையை ஓட்டும் போது பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா.
விட்டுட்டு என்னடா பைத்தியக்காரன் மாதிரி நைட்டில் ஒரு மணிக்கு பார்க்குற, பன்னெண்டு மணிக்கு பார்க்குற. பைத்தியக்காரன்னா பார்த்து தான் ஆகணும். அதானே உலகம். பகல தான் வைத்தியக்கார பார்க்க வருவான், அப்படி கிடையாது. என்னைக்கு ஐயோன்னு வந்தால் அந்த நாள் பார்த்து தான் ஆகணும்.
எந்த நேரத்துல பார்த்தாங்க.
அதான் உத்தியோகம். பணங்காசு வருது போகுது, அப்பா பிரச்சனை சாமி.
பணம் வாங்கலையே, பணம் வாங்கலையே, பணம் வாங்கியிருந்தா இன்னைக்கு கோட்டை உப்பர் கட்டிருக்கலாம். பணம் வாங்கலையே.
அந்த ஒரு செல்வாக்கு, அந்த ஒரு மருத்துவம் அமைஞ்சது. அவர் கொடுத்த கைராசி, கொடுத்த வழக்கம் அப்படி, அவர் கூட மாந்திரி கற்றுக்க வேலை அப்படி. அது இருக்கும்போது நீ என்னடா வேலை செஞ்சு கிடக்குற, நான் பொழப்பாக்க போறேன்டா. இப்போ என்னப்பா வழிகாட்டுப்பா வழிபாட்டுன்னா அவர் உடம்புல ஏறலை. அதை ஃபஸ்ட்டு உணரணும். அதை உணர்த்த ஏற்றி கொடுக்குறேன், தெளிவுபடுத்துறேன். புரியுதா? அது இறங்கிடுச்சுன்னா பலா செஞ்சா உங்களை உனக்குள்ள அலைன்மெண்ட் மாற ஆரம்பிச்சிடும். உன்னை பெத்தவர் உன் உடம்புல ஏறல, எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆகுதுப்பா?
இப்போ நான் வந்து இப்போ எனக்கு ஏழு வருஷமா இல்லை.
ம்,
அதுக்கு முன்னெல்லாம் என் கூட தான் இருந்தேன். நான் க- க- கண்ணாடி பார்ப்பேன், நேரடியாக உணர்வேன், உணரக்கூடிய தன்மை எல்லாம் இருந்தது.
அவர் ஆத்மா போய் எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேட்டேன்.
ஆகிப்போச்சு. தொண்ணூற்றி எட்டில் போனவர்.
ரெண்டாயிரம் வச்சா கூட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ஆ?
அவர் வாக்கு கொடுத்து தான் போனார். உங்கள்கிட்ட தான் இருப்பேன், உங்கள்கிட்ட உனக்கு இப்போ எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து நிற்பேன். அந்த உதவி இப்போது ஏழு வருஷமாக இல்லை. ஏழு வருஷமாக இருந்ததுன்னா அது நான் யாருக்கும் நம்ம ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. நம்ம வழி நம்ம தேடி போயிட்டே இருப்போம், அவ்வளோதான்.
ஏங்க அவர் கற்றுக்கிட்ட வித்தை கற்றுருந்தா கூட போதுங்க. உனக்கு யார் இப்போ இந்த காலத்தை கற்றுக் கொடுக்குற எல்லாத்தையும்? ஆ இழுத்து ஓட்டிகிட்டு இருக்கான் பூரா பெருமை.
இப்போ
புரியுதா இல்லையா? நம்மளோட அப்பன் குருங்கும் போது அவர் உடம்புல நம்ம ஏற்கடிச்சனால தலைவர் பல சிந்தனைகளை காட்டும். இதெல்லாம் கிடக்க பூரா மூலிகை தான். காட்டில் விளையிற செடி செடி பூண்டு பூரா மூலிகை தான்.
எல்லாம் எல்லாம்
ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க, இதுதான் மூலிகை சொல்ல மாட்டாங்க. வாங்க, என்ன வியாதி வந்திருக்கீங்களா, வாங்க நான் எடுத்துறேன், பச்சையில் போட்டு அரைச்சி தரேன், சாப்பிட்டு சரியாக போட்டு போங்க, அதை மட்டும் தான் சொல்லுவாங்க.
அவ்வளோதான்
தவிர யாருமே ஓப்பனாக சொல்லி இந்த இதை செய்யுங்க அப்படின்னு நூற்றி தொண்ணூறு பர்சன்ட் சொல்ல மாட்டாங்க.
சொல்லிட்டு
அந்த ஒரு பர்சன்ட் சொல்லி முடிச்சுட்டு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அமைக்கிடுவாங்க டக்குன்னு.
ரைட் ரைட்.
புரியுதுங்களா? இதான் நடந்துட்டு இருக்கு உலகத்தில். ஒரு கொண்ட பாட்டானாரு ஒரு கொண்ட வழிகாட்டி தரேன், பொழைச்சி வச்சு தரேன், சாப்பிடாத அப்போ உடம்பு கஷ்டம், உன்னோட ஆத்மா தரேன், செலவு பண்ணி தரேன். அது மாதிரி. ம் வேற
வேறு.
ஜெய் மாதே.